F T P Tamil வணக்கம் வம்சி.
ம் சொல்லுங்க சார்.
இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஃபேஸ் வந்து இப்போ வந்து கர்நாடகாலையும் கேரளாலையும் வந்து எலெக்ஷன்ஸு. ஆப்கி பார் சார் சோ பார், இது எந்த லெவலில் இருக்கு?
அது அப்கி பார் சார்சோ பார்ன்றது அப்கி பார் சாக்கோ பார் லெவலில் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. நிச்சயமா பிஜேபிக்கு வந்து கேரளாவில் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் ஆனாலும் கேரளாவில் பிஜேபி நல்லா ஃபைட் கொடுக்குறாங்க.
ம்
ஏன்னா நம்ம ஊரில் எப்படி இந்த மாற்று வேணும் மாற்று வேணும்னு நினைக்கிற ஒரு ஆட்கள் திமுக அதிமுக ரெண்டுமே வேணும்னு நினைக்கிற ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கோ, அங்கே வந்து அதே மாதிரி யூடிஎஃப் எல்டிஎஃப் வேணாம்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
ஆமாம். ஆ முக்கியமாக கேரளாவில் பிஜேபி ஃபேஸாக பார்க்க போகிறது வந்து இப்போ இந்த எலெக்ஷன் பொறுத்த சுரேஷ் கோபி நடிகர்.
ஆமாம், அவர் திருச்சூரில் நிற்கிறாரு.
ஆ
அவர் திருச்சூரில் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நேற்று நான் ஹரீஷோட கிட்ட பேசும்போது சொன்னாங்க.
ம்
பட்டு இப்போ ஆல் ஆக்ஷன் வந்து இந்த கர்நாடகா தான்.
ம்
இந்த கர்நாடகா எலெக்ஷன் வந்து இந்த என்டையர் லோக்சபா எலெக்ஷன் மோஸ்ட் டஃபஸ்ட் எலெக்ஷனாக இருக்கும்.
ம்
ஏன்னா ரெண்டு போன வருஷம் தான், ஒரு வருஷம் முன்னாடி தான் க கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிஜேபி வந்து அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனில் இருபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம். ம்
ஆனாலும் ஜேடிஎஸ் சேர்த்துக்கிட்டு அவங்க கடும் போட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அதில் கர்நாடகா என்னன்னா சட்டமன்றம் நடக்கும்போது ஒரே ஃபேஸ் நடக்குது, பார்லிமெண்ட்டுக்கு ரெண்டு ஃபேஸு. ஸோ தென் கர்நாடகா மட்டும்தான் இப்போ எலெக்ஷன் நடக்குது.
ம்
பெங்களூர்லாம் நாளைக்கு எலெக்ஷனு.
ம்
ஸோ கர்நாடகா எலெக்ஷன் தான் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ஸோ கர்நாடகா எலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று வந்து பரபரப்பாக பரபரப்பாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த ஆங்கர் வந்து அந்த கேட்குறாங்க அந்த கேள்வி, அந்த மாதிரி வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, நீங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படிங்கும்போது, இல்லை நாங்கள் வந்து டெமோக்ரஸிக்கு அகெயின்ஸ்டாக நடந்துகிட்டு இருக்கு, ஸோ அதுக்கு ஆதரவாக தான் நான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்ட்டு இருக்காரு.
இது என்னன்னா, இது நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக துருவராத்தை பிடிச்சி அடிச்சு அடிச்சுட்டு இருக்கிறது வீடியோ. அதுலேயே இந்த பிஜேபிக்காரங்க கதறாங்க இல்லையா, பிஜேபி ஆதரவாக இந்த ஊடகவியலாளர் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கதறிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க எங்களை சொல்லலான்னு.
ம்
இத்தனைக்கும் அவர் அந்த அவர் வீடியோல யார் ஒரு சில ஒரு சில ஊடகவியலாளர் பேர் தான் சொல்லியிருக்காங்க.
ம்
அதை அவர் பேர் மென்ஷன் பண்ணாதவங்க வாண்டடா வந்து கதறிட்டு இருக்காங்க.
ம்
இந்த வீடியோல இருந்த ஜேர்னலிஸ்ட் அப்படிதான்.
ம்
நீங்க அந்த பையன் பேசுறதுங்க, முதல்ல அந்த பொண்ணு வந்து பெங்களூர் அடிப்படை பிரச்சனைகள் எங்களுக்கு ரோட் சரியில்லை, வாட்டர் சப்ளை எல்லாம் வரணும்னு சொல்லிட்டு இவ அந்த பொண்ணு சொல்லுக்கும்போது இது கூச்சப்படாம அந்த ஜேர்னலிஸ்ட் நீங்க என்ன பிரைம் மினிஸ்டர் மோடிக்காக ஓட்டு போட மாட்டீங்களா?
ம் ம் ம்
இதுலேயே தெரியுது இவங்க எந்த அளவுக்கு இந்த மோடின்ற பிராண்டு இந்தியா முழுக்க என்ன பிரச்சாரம்.
ம்
ஏன்னா அவர் இந்த துர்வாத வீடியோ எதை சொன்னேன், இவங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு அவங்க மோடி மோடி நமக்கு பெரிய ஆபத்து இருக்கு, மோடி ஒருத்தர் தான் நம்மளை காப்பாற்ற முடியும்.
ம் ம்
இந்த ஒரு இமேஜ் வந்து நார்த் இந்தியா ஃபுல்லா ஃபுல்லா இருக்கு. இப்போ சவுத் இந்தியாவிலும் பெங்களூர் போன்ற ஒரு படித்தவர்கள் நிறைய இருக்கும் நகரங்களை கூட இந்த மாதிரி இமேஜ் நீங்க வந்து லோ நீங்க அடிப்படை பிரச்சனைகளை ஓட்டு போடாதீங்க, பிரைம் மினிஸ்டர் மோடி ஓட்டு போட்டுருங்க, மோடி எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
ம் ம் ம்
அவர் ஒன்னத்தையும் பார்த்துக்கல பத்து வருஷத்துல.
ம்
ஆனாலும் அவங்க மோடி ஓட்டு போடுவாங்க. அது அடுத்து பேசக்கூடிய இளைஞர் வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு கலை யதார்த்தம் சொல்றாங்க, நம்ம ஜனநாயகத்துக்கு பா பாதிப்பு இருக்கு, அதுல ஒரு
ம் ம் எந்த சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் வந்து arrest பண்ண சீஃப் மினிஸ்டர் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
ஆமா ரெண்டு sitting chief minister arrest பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னது உண்மைதான்.
ஆ
ஜனநாயகத்துக்கு என்ன இப்படி கடந்த ஒரு ஆயிரம் வருஷமா என்னென்ன இவங்க அட்டுழியம் பண்ணிருக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க சொன்னதுக்கு வந்து ஒரு நல்ல சீனியர் ஆங்கரா இருந்தா ஓகே அப்படின்னு சொல்லி நைஸா போயிருப்பாங்க.
ம்
இதுக்கு கூச்சமே படாம ஒரு பதில் சொல்லிச்சு பாருங்களேன். ஏன் அரெஸ்ட் பண்ண ஒரு ஊழல்வாதிகளா இருந்திருப்பாங்களான்னு அதுக்கு திரும்ப கொடுத்தாம ரிப்ளை ஒண்ணு, சாணியா முக்கி சர்வீஸ் செருப்பு அடிச்ச மாதிரி.
ம்
அதுதான் ஹைலைட்டு. நீங்க வந்து ஏன் அப்ப நீங்க அப்ப ஊழல் பண்ணவங்கன்னா பிஜேபியில இருக்காங்க. ஏன்னா நேத்து கூட அவரு மோடியே வந்து பெரிய ஊழல், நாட்டிலே பெரிய ஊழல்வாதின்னு சொன்ன அந்த அஜித் பவார் அவருடைய மனைவி வந்து ஒரு கரப்ஷன் கேஸ் வெளியே வெளியே வந்திருக்காங்க.
ஆமா
ஸோ இவங்க வந்து இவங்க ஊழல்வாதி அப்படின்னு சொல்ல
அது ஒரு சின்ன கேஸ்லாம் இல்லை, அது இருபத்தஞ்சாயிரம் கோடி கேஸ்.
எழுபதாயிரம் கோடி கரப்ஷன் நேஷனலிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லி ஒரு மாசத்துக்குள்ளேயே அதை கூட்டணி வச்சாங்க.
ம்
இவங்க வந்து அசாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமந்தா பிஸ்வா மேல இவங்களே ஒரு கரப்ஷன் கேஸ் கொடுத்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு, அங்கே சேர்ந்தப்புறம் அந்த கேஸ் இது.
ம்
இது இதோட காட்டான் கேமரா, இப்போ நீங்க இப்போ வெஸ்ட் பெங்காலில் அவங்க சீஃப் மினிஸ்டர் ஃபேஸ் ஆட்ட ஒருத்தர் பற்றி புரியும், அவங்கெல்லாம் caught on camera Saradha chit fund ஸ்கேம்ல அவங்களையும் இவங்க புனிதராக்கிட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா இவருடைய இப்படி சேரும்போது இவங்க எதிர்கட்சியிலிருந்து அரெஸ்ட் வரவங்க மட்டும் கரப்ஷன் ஊழல்வாதின்னு சொல்றது வந்து மக்கள் மத்தியிலையும் இந்த கேள்வி என்ன, அவங்க மட்டும் தான் ஊழல் பண்ணி நீ நீ எங்க பிஜேபி சேர்றவங்க உத்தமனா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
இந்த இது மோடியோடைய ஆன்டி கரப்ஷன் இமேஜ் வந்து இது அது நான் காவுங்கா நான் கானே தூங்கான்னு சொல்லி வந்தாரு.
ம்
அந்த இமேஜ் வந்து இந்த பத்து வருஷத்துல மிகப்பெரிய இந்த எலெக்ஷன்ல சிவா மோ ஒரு மோடி ஆதரவாளர் கிட்ட போய் கூட போய் நம்ம வந்து மோடி க ஊழலுக்கு எதிராகன்னு சொன்னா சிரிச்சிருவாங்க.
ம்
ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
பத்தாக்குறை இந்த எலக்ட்ரல் பாண்ட் வேற, அது அது இது விஞ்ஞான ஊழல் நம்மள சொல்றாங்க, இதுதான் விஞ்ஞான தரமான ஊழல், டெக்னிக்கலா எப்படி பண்ணியிருக்காங்க எலக்ட்ரல் பாண்டு.
அது எதுல உச்சமா போயிருச்சு. ம் ம்
இந்த மாதிரி மோடிக்கு எதிரான ஒரு அதிருப்தி களத்திலே இருக்கிறது தான் இந்த வீடியோல தெரியுது.
ம்
அது யங்ஸ்டர்ஸ் முதல்ல பெங்களூர்ல தெரியுது வந்து எனக்கு நிஜமாலே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நான் வந்து நம்மளாம் பெங்களூர் போகும்போது நம்ம எப்படி அங்கே ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, எல்லாமே ஜாலியாக அப்படி இருப்பாங்க.
ம் ம்
இன்ஃபேக்ட் சென்னை மாதிரி சென்னையில தமிழர் மட்டும் தான் இருப்பாங்க, பெங்களூர்ல எல்லா ஊர்ல இருந்து இருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல இருந்து தேஜஸ்வி சூர்யா மாதிரி ஒரு எம்பி எல்லாம் போய் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு நிஜமா என்ன பெங்களூர்னு இவ்வளோ இந்த மாதிரி இந்த யோகி இந்த யோகி ஆதித்யநாத் வந்து அந்த காவி உடை போட்டிருக்காரு, இவர் காவி உடை போல, அதுதான் வித்தியாசம்.
ஆமா. ம் ம்
பேசுறது எல்லாமே ஒரு போலரைசிங். இது நீங்க எதுக்கு எடுத்தாலும் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் சொல்லி சொல்லி ஒரு வம்பிழுத்த வேண்டியது, போலரைஸ் பண்ண வேண்டியது.
ம்
கொரோனா காலத்துலயும் போயிட்டு நீங்க கால் சென்டர்ல முஸ்லீம் நிறைய இருக்காங்க, அதனால தான் பெட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்
அந்த தேஜஸ்வி சூர்யா போன்றவங்களும் கண்டெஸ்ட் பண்றாங்க. அதுவும் அந்த நகரம் வந்து தொடர்ந்து அவங்களை ஜெயி ஜெயிக்க வச்சிருக்கு. இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்குமோன்ற ஒரு பயம் இருந்துச்சு. இப்போவும் அந்த தேஜஸ்வி சூர்யா கொஞ்சம் அஹெடாக தான் இருக்காரு.
ம்
அவர் நம்பிக்கை நமக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமா இந்த வீடியோவும்.
இல்லை, இருந்தாலும் அந்த தேஜஸ்வி சூர்யா போல கொஞ்சம் அந்த அகைன்ஸ்ட் நிறைய போன வாட்டியோட இந்த வாட்டி அகைன்ஸ்டா நிறைய தான் இருக்குங்களா?
அது என்ன பிரச்சனைன்னா அந்த அந்த தொகுதியை பொறுத்தவரை பிராமணர்கள் அதிகம் இருக்கும் தொகுதி, மற்ற நார்த் இந்தியன்ஸும் நிறைய இருக்காங்க.
ம் ம்
எலீட் மக்கள் மத்தியில மோடி தான் நாட்டுக்கு நல்லது, என்ன நல்லதுன்னு கேட்டால் அவங்க பதில் சொல்ல தெரியாது. அது எலிட் மக்கள் அதிகம் வாழும் தொகுதி அவங்க, அதனால கண்ணை மூடிட்டு பிஜேபி ஓட்டு போட்டுருவாங்க.
ம் ம்
இன்ஃபேக்ட் தேஜஸ்வி சூர்யா வந்து ஒரு மைனஸ்.
ம் ம்
தேஜஸ்வி சூர்யா இடத்துல வேற யாரா இருந்திருந்தா சுலப சுலபமா ஜெயிச்சிருப்பாங்க.
ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஆ
தேஜஸ்வி சூர்யா வந்து அந்த அவங்களுக்கு எதிர்ப்பு கொஞ்சம் லைட்டா இருக்கு, கொஞ்சம் மைனஸ்.
ம்
ஆனா அவங்க எதிர்த்து நிற்கிற காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து ஒரு சூப்பரான கேண்டிடேட் சௌமியா ரெட்டின்றவங்க.
ம்
அவங்க நல்ல என்வரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் ஆக்டிவிஸ்ட் நிறைய இது. போன வாட்டி சட்டமன்ற தேர்தல் இதே தேஜஸ்வி சூர்யா தான் அவங்க கவுண்டிங் நடக்கிற போயிட்டு ஏதோ எங்கேயோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பதினஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல அவங்க தோக்கடிச்சு காட்டினாங்க சட்டமன்ற தேர்தலில்.
ம்
அவங்க இப்போ மறுபடியும் தன்னை தனக்கு நீதி வழங்குங்கன்னு சொல்லி போய் கேட்டிருக்காங்க. ஸோ பெங்களூர் சவுத் வந்து ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு எலெக்ஷனாக இருக்கும். நிறைய பேர் அந்த பெங்களூர் சவுத் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் இருக்கும், அங்கேயே இருக்கு.
ம்
இதுல நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் விஷயம்னா அண்ணாமலை போய் கேம்பெயின் பண்ணியிருக்காரு.
ம் உள்ளூர்லேயே ஒன்றும் பண்ண முடியல.
தேஜஸ் தேஜஸ்வி சூர்யா சிஏ அண்ணாமலை, அவருக்கு இவர் கேம்பெயின் பண்ணி இவருக்கு அவர் கேம்பெயின். அது ஒரு வீடியோ.
ஆ
அந்த வீடியோ நான் ஒரு அது ஒரு இன்டர்வியூ ரெண்டு பேரும் கொடுக்குற இன்டர்வியூ என்னால் ரெண்டு நிமிஷம் மேலே பார்க்க முடியல.
ஆ ஆ
தேஜஸ்வி அண்ணாமலை பேர்ல ஒரு பயோபிக் வரணும், அவர் சிங்கம் டைட்டில் வச்சு பயோபிக் வரணும்னு அந்த அளவுக்கு அவர் முட்டு.
ஆ ஆ
ஏன்பா அவரால் தமிழ் தமிழ்நாட்டில் சாதிக்க முடியல, இது உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியல.
ம் ம்
கர்நாடகால வச்சுக்கோங்க அந்த பயோபிக் எடுத்து நீங்க இவரையும் கர்நாடகால வச்சுக்கோங்க தான் சொன்னோம்.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அங்க அவர் ஃபேன்ஸ் இருக்கிறதாட்ட ஒரு பில்டப் கொடுக்குறாங்க.
ம்
அது என்ன அவர் ஃபேன்ஸ் அவர் கேம்பெயினுக்கு ஏதோ இம்பேக்ட் ஆகுதா இல்லையான்றது அதுவும் ஜூன் நாலாம் தேதி தெரியும்.
சரி. ம்
உண்மையில பெங்களூர் சவுத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால், சௌமியா ரெட்டி வெற்றி பெற்றால் நான் சந்தோ சந்தோஷப்படுவேன்.
ம்
பட் ஆனால் அங்கே காலம் வந்து பிஜேபி ஃபேவர் உள்ளதா இருக்கு.
ஸோ அண்ணாமலையோட கேம்பெயின் வந்து ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா அங்கே போயிட்டு?
ஒன்றும் இருக்காது. ஏங்க அவங்க கர்நாடகா இப்போ தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் ஒரு லீடர் யாரோ வந்து கேம்பெயின் பண்ணால் என்ன இம்பேக்ட் வரும்?
சும்மா ம்
அட்லீஸ்ட் இவர் வந்து தமிழ்நாட்டில் பெரிய மாஸ் லீடராக இருந்தால் தமிழ் தமிழியன்ஸ் அதிகமாக இருக்கிற ஏரியாலாம் இங்கே கேம்பெயின் பண்ணாங்க.
நேஷனல் வைடில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஃபேஸாக கூட இருந்திருக்கலாம்.
இப்போ இப்போ சௌமியா ரெட்டிக்கு வந்து ரேவந்த் ரெட்டி வந்து கேம்பெயின் பண்ணுறாரு, தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக ஏரியாவில்.
ம்
அது ஓகே. ரே ரேவந்த் ரெட்டி எஸ்டாப்ளிஷ்டு, இவரே ஒன்று எஸ்டாப்ளிஷ் அங்கே அங்கே எஸ்டாப்ளிஷ்டு கிடையாது தமிழ்நாட்டில். இவர் எம் ஒரு வார்டு கவுன்சில் எலெக்ஷன் கூட ஜெயிக்கல. இவர் போய் என்ன ஓட்டு புல் பண்ண முடியும்?
ம்
அதுக்கு தேஜஸ்வி சூர்யாவே போன வாட்டி டூ தௌசண்ட் நைன்டீனில் பெரிய மார்ஜின் ஜெயிச்சார்.
ம்
பெங்களூர்ல வந்து நல்ல ஒரு தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு பாஜக எம்எல்ஏக்கள் நிறைய அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணாததா இவர் போய் கான்ட்ரிபியூட் பண்ண போறாரு.
ம்
இது என்ன அவர் வந்து இந்த கர்நாடகா ஏரியா ஐபிஎஸ்ஸா இருக்கும்போது இது அது ஏதோ பண்ணாருன்னு சொல்ற பில்டப்புகளாக இருக்கு. அந்த பில்டப்புகள் ஓட்டு வரும்னு இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
நான் இது வரைக்கும் பெங்களூர்ல யாரையும் விசாரிச்ச அளவுக்கு அண்ணாமலையை பத்தி பெருசா எனக்கு சொல்லி கேட்டதில்லை. இப்போ நீங்க யாரை கேட்டதா சொல்லுங்க.
ம் ஸோ இப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒன்றும் இம்பேக்டாக இருக்க போகிறதில்ல, அது தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து அடுத்த முக்கியமானது வந்து கேரளா கர்நாடகா இந்த ஃபேஸ் ஒன் டூ வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதோட ஓரளவுக்கு அதோட ஒரு எக்ஸிட் போல்ஸ் ரிலீஸ் பண்ணலன்னா கூட ஓரளவுக்கு அந்த மன ஓட்டம் தெரிஞ்சிடும், இப்போ எப்படி தமிழ்நாட்டிலேயோ இது நடந்ததுன்னு.
ஃபேஸ் டூலையும் நிச்சயமா ஃபேஸ் ஒன்ல காங்கிரஸ் ஃபேவரபுளான சீட்லாம் முதல்ல தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்ல முதல்ல வச்சிட்டாங்க. இங்கே கேரளா கேரளாலேயே கொஞ்சம் காங்கிரஸ் ஃபேவரபுளாக வந்துடும்.
ம்
கர்நாடகா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி போ போகும். மற்ற நார்த் இந்தியாவில் அங்கங்கே கொஞ்சம் நடக்குது.
ம்
ராஜஸ்தானில் கொஞ்சம் காங்கிரஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு டாக் டாக் இருக்குது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஃபேஸ் டூவில் கொஞ்சம் காங்கிரஸ் எழுச்சிருக்கும். பட் ஸ்டில் பிஜேபிக்கும் காங் பிஜேபி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும். அது எவ்வளோ எடுக்கிறாங்கன்றது தான் கொஷின்.
ம் ம்
அவங்க முந்நூறு தாண்டுறாங்களா, முந்நூற்றம்பது தாண்டுறாங்களா, இரநூத்தம்பது கம்மியாக போகிறாங்களா அப்படின்றதே தெரியல.
ம்
பட் பிரைம் மினிஸ்டர் மோடி என்ற சமீப கால பேச்சுக்களை பார்க்கும்போது எனக்கு என்னமோ அவங்க இரநூத்தம்பது தாண்ட மாட்டாங்கன்னு சந்தேகம் இருக்கு.
கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் தெரியுது அவருக்கு.
ரொம்பவே தடுமா தடுமாறுறாரு. ஏதோ
அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே இருக்கு இப்போ.
கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டேட்டா சர்ச் பண்ணாலே இவர் சொல்றதெல்லாம் பொய் நீ சொல்லாமல் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நேற்று தான் வந்து எங்கேயோ போயிட்டு ராஜஸ்தான்ல போயிட்டு உங்க முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷன் கொடு கொடுக்குறாங்க பிசி கோட்டை, அது எப்படி கொடுப்பாங்க எப்படி கொடுப்பான்னு எங்கேயோ வீரவாசனம் பேசியிருக்காரு.
ம்
இவர் குஜராத்ல இவர் ஒரு மூணு வருஷம் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூல நானே குஜராத்ல முஸ்லீம்களுக்கு பிசி ரிசர்வேஷன் கொடுத்துருக்கேன் சிஎம்மா இருக்கும்போது இவர் பெருமை பேசியிருக்காரு.
ம்
அந்த வாய் தான் இப்போ வந்து இப்படி இது பேசிட்டு இருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு பதறாருன்றது தெரியல.
எந்த அளவு குழப்பத்திலேயும் ஒரு தடுமாற்றத்திலையும் இருக்காங்கிறது தெரிஞ்சு போச்சு. பொறுத்து பாப்பா வம்சி, தொடர்ந்து வந்து தேர்தல்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. முக்கியமாக வந்து மோடி அவர்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இதே மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தாருன்னா நமக்கு கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும்.
ம்.
நம்ம நிம்மதியாக ஏதாச்சும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். சரி, பொறுத்து பார்ப்போம் வம்சி.